அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது இன்று நாள் 18.11.2024 திங்கட்கிழமை. இன்று அலுவல் நிமித்தம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு மாவட்ட தலைவர் சென்றிருந்தார். அங்கே மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாநகர்களில் ஒரு 6-7 உறுப்பினர்கள் எல்லாம் கலந்துரையாடி கொண்டிருந்தார்கள். அதாவது வரக்கூடிய 17/11/2020 17/12 பென்ஷனர் டே, 17/12 டிசம்பர் 17ஆம் தேதி நடைபெற உள்ள அந்த பென்ஷனர் டேக்கு ஓய்வூதியர் தின விழாவுக்காக அதோட பேரவை கூட்டத்தையும் சேர்த்து நடத்த போகிறாங்க மதுரை மாநகர் கிளை. எனவே அதன் தலைவர் திரு பி நடராஜன், செயலாளர் திரு OR Sivanath, துணைத் தலைவர்கள் ராஜாமணி, அங்கிட்டு வட்டாட்சியராக இருந்து ஓய்வு பெற்ற முத்துசாமி, திரு சந்திரமோகன், அப்புறம் பிடிஓவாக இருந்து ஓய்வு பெற்றவர் அவர் துணைத் தலைவர், எல்லோரும் கூடி பேசிகிட்டு இருந்தாங்க. சார், இந்த மாதிரி பேப்பரில் 2 நாளாக அடிபட்டுக்கிட்டு இருக்கே, ஓய்வூதிய இயக்குநரகத்தை கலைச்சிட்டு ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டோட அட்டாச் பண்ணுறதாக சொல்லி செய்திகள்லாம் தினமலரில் படிச்சிருப்பேன். ஆமாம் சார், நாங்களும் படித்தோம் அப்படின்னாங்க எல்லாருமே. ஸோ அதை பற்றி நம்மள்கிட்ட மாவட்டத்தோட கருத்து என்னங்கிறத ஜென்ரல் செக்ரட்டரி வாட்ஸ்அப் செய்தி மூலமாக கேட்டு, இந்த மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தில் இது பற்றி ஒரு தீர்மானம் போடுறதுக்காக எல்லோரும் கூடி ஆலோசிக்க போகிறாங்க. இது சரியாக தவறாக, இயக்குநரகத்தை மூடினது தப்பாக ரைட்டா அப்படிங்கிறத பற்றி ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் என்ன செய்கிறீங்கன்னு எல்லா மாவட்ட தலைவர்களையும் அவர் கேட்டிருந்தாருங்க. அதன் பேரில் இன்று வந்திருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்கள் நடுவிலும் இது பற்றிய கேட்ட உடனே அவர் மாநகர் துணைத் தலைவர் அவர் சொன்ன உடனே ராஜாமணி சொன்னார், சார் ஏற்கனவே இருந்த மாதிரி தான் சார் இருக்கணும் அப்படின்னாரு. அதே மாதிரி செயலாளர் திரு OR Sivanath அவரும் ஏற்கனவே இருந்தபடி இயக்குநரகம் வேணும் சார், பென்ஷனுக்குன்னு தனியாக வேணும் அப்படின்னு சொன்னார். மாநகர் கிளை தலைவர் திரு பி நடராஜன் அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கேட்டுட்ருக்குறோம், இங்கேயே மதுரையிலே ஒரு பென்ஷன் பே ஆஃபீஸு, அதாவது டைரக்டர் ஆஃப் பென்ஷனோட பிரான்ச் ஒன்று இங்கே வேணும் அப்படின்னு கேட்டுட்ருக்குறோம். அது நிறைவேறலை. இருக்கிற பென்ஷன் இயக்குநரகத்தையும் மூடிட்டாங்கன்னா எப்படி, அது வேணும் தான் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அவர். அப்புறம் ரிட்டையர்டு ஆஃபீஷியல்ஸ் பழைய தலைவர், முன்னாள் தலைவர் திரு பரமார்த்தலிங்கம் அவர் வந்திருந்தார். அவரும் இதே கருத்தை தான் சொன்னார். ஓய்வூதியர்களுக்கும் தனியாக ஒரு இயக்குநரகம் இருந்தால் தான் அவங்களோட நலன் சார்ந்த விஷயங்களெல்லாம் விரைவில் செய்து கொடுக்க இயலும் அப்படிங்கிறத அவரும் ஆணித்தரமாக சொன்னாருங்க. அதுக்கு அடுத்தபடியாக சந்திரமோகன் வட்டாட்சியர் அவரும் இதே கருத்தை வலியுறுத்தி சொன்னாருங்க.
அப்புறம் பிடிஓ மகாலிங்கம், அவர் துணைத் தலைவர், மாநகரோட துணைத் தலைவர், அவர் இதே கருத்தை சொன்னார். ஆக எல்லோரும் ஒட்டுமொத்த கருத்தை அந்த மாதிரி அந்த இயக்குநரகத்தை கலைக்கக்கூடாது, கலைச்சிட்டாங்க, ஆனால் அதை திருப்பி ரிவைவ் பண்ணி அதை வந்து திருப்பி உண்டாக்கணும் அப்படிங்கிறதாக எல்லோரும் கருத்து தெரிவித்தாங்க. அதேபோல் மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் திரு we Jayaraman அவர்களும் அது இயக்குநரகத்தை கலைச்சது சரியில்லை சார், பென்ஷனர்களுக்குன்னு உண்டான வேலைகளை ஏற்கனவே ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டோடு சேர்த்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே வேலை பளுவில் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. அதோட இந்த டிபார்ட்மெண்ட்டையும் சேர்த்தாங்கன்னா, பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டையும் ட்ரெஷரியோடு சேர்த்தாங்கன்னா கண்டிப்பாக பென்ஷனரோட கோரிக்கைகள் எல்லாம் தாமதமாகும். அவர் தப்பாக சொல்லலை, தாமதமாகும், மேலும் தாமதமாகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ தானே ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. 17/11 நம்ம தான் அந்த செய்தி வெளியாகி 18ஆம் தேதி இன்று நமது ஓய்வு பெற்றாளர் சங்கத்தில் உள்ள அங்கத்தினர்களின் அலுவல் சார் குழு உறுப்பினரின் கருத்துக்கள் என்ன என்பதை மதுரை மாவட்ட தலைவர் கேட்டதன் பேரில் அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு ஒப்பீனியன் சொன்னாங்க. அது கண்டிப்பாக இயக்குநரகம் கண்டிப்பாக பென்ஷனுக்குன்னு தனியாக இருக்க தான் சார் வேணும் என்பதைத்தான் அவர்கள் தெரிவித்தார்கள். இதை வந்து கருவூலத்துறையோடு சேர்த்தா அது இன்னும் டிலே ஆகிக்கிட்டு இருக்கும், ஆகக்கூடிய காரியங்கள் இப்போ ஆகக்கூடிய காரியங்களெல்லாம் டிலே ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களே எல்லோரும் சேர்ந்து ஒரு தீர்மானமாக இயற்றிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர் ஆகியோருக்கு தீர்மானம் போட்டாங்க. ஓய்வூதிய இயக்குநரகம் தனியே இயங்க வேண்டும் அப்படின்னு போட்டு இந்த மாதிரி தீர்மான வடிவில் எழுதி எல்லோரும் கையெழுத்து போட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்ட R.O.A சங்கத்தில் இன்று 18/11/2024 திங்கட்கிழமை மதுரை மாவட்ட மையம் மதுரை மாநகர் கிளையின் அலுவல் சார் உறுப்பினர்கள் குழுமியிருந்தனர். அவர்கள் எடுத்த தீர்மானம்: ஓய்வூதிய இயக்குநரகம் உள்ளிட்ட 3 துறைகளை கலைத்து மாநில கருவூலத்துறையுடன் இணைப்பதை ஆட்சேபிக்கிறோம். ஏற்கனவே செயல்பட்டது போல ஓய்வூதியர்களின் குறைகளை கவனிப்பதற்கு சென்னையில் ஓய்வூதிய இயக்குநரகம் தனியே செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு போட்டு மாவட்ட தலைவர் திரு ஐ. Ramanujam, மாவட்ட துணைத் தலைவர் திரு we. Jayaraman, உறுப்பினர்கள் EC member K. Mahalingam துணைத் தலைவர் மாநகர் கிளை, சிவநாத் செயலாளர், செயற்குழு உறுப்பினர், அப்புறம் ராதாகிருஷ்ணன் உறுப்பினர், எம். ராஜாமணி துணைத் தலைவர் மாநகர் கிளை, பி. நடராஜன் BSc தலைவர் ஓய்வு பெற்றோர் சங்கம், அவரும் சேர்த்து கையெழுத்து போட்டு இந்த கடிதத்தை சென்னையிலே உள்ள மாநில மையத்திற்கு இன்று தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டு விட்டது. நமக்கு வந்து ஆட்சேபனை இருக்குது. இயக்குநரகம் தனியாக பென்ஷனர்களுக்கு இருந்தால் தான் அவங்க நலம் சார்ந்த கோப்புகளை வந்து விரைவில் செயல்படுத்த இயலும். அதை வந்து ட்ரெஸரியோடு அட்டாச் பண்ணிட்டா அவங்க ஏற்கனவே வேலை போல் வேலை போல்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதையும் சேர்த்து அட்டாச் பண்ணிட்டா இன்னும் பென்ஷனர்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுல ரொம்ப டிலே ஆகும் அப்படிங்கிறது தான் ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தின் கருத்து என்பதை தெரிவித்தார்கள். இது இன்று அலுவலக கடித அலுவலகம் மூலமாக கையெழுத்து வாங்க பெற்று மாநில பொதுச் செயலாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விட்டது. மற்ற இருவருக்கும், அதாவது மாநில தலைவருக்கும் மாநில பொருளாளருக்கும் வாட்ஸ்அப் மூலம் அந்த ரிப்போர்ட்டோட காப்பி வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்ற தகவலை சொல்லி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். மாநில மையம் என்ன முடிவு செய்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. நன்றி, நன்றி, நன்றி.